அறிவா இருந்தவன் எப்பயுமே எதுல இருந்து தெரியுமா கத்துப்பான்? எல்லாத்துக்கிட்ட இருந்து கத்துப்பான், எல்லா பொருள்கள் கிட்ட இருந்து கத்துப்பான், எல்லா சுச்சுவேஷன்ல இருந்து கத்துப்பான், எல்லா ஜெண்டர் கிட்ட இருந்து கத்துப்பான், எல்லா உயிரினங்கள் கிட்ட இருந்துக்கும் கத்துப்பான். அவன் தான் ஸ்மார்ட்டான பர்சன், அவன் தான் அறிவாளி. அவனோட கொஞ்சம் அறிவு கம்மியா இருக்கிறவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவனுடைய அனுபவம் அவன் பட்டதுல இருந்து மட்டும்தான் கத்துப்பான். இன்னொருத்தன் சொல்றதை மதிக்கவே மாட்டான். டைம் வேஸ்ட் தானே. Yes or no? ஒருத்தன் நூறு கோடி ரூபாய் இழந்து கத்துக்கிட்ட அனுபவத்தை நீங்க ஒரு நூறு நிமிஷம் செலவு பண்ணீங்கன்னா ஃப்ரீயா சொல்லி கொடுத்துட்றேன்றான். என்ன பிரச்சனை உங்களுக்கு? கேட்க மாட்டீங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய பொக்கிஷம் எதுன்னு வந்து கேட்டீங்கன்னா இன்னொருத்தனுடைய அனுபவம் தான். அந்த அனுபவமே வேணாம்னு உட்கார்ந்துருக்கீங்க. கேட்கக்கூடிய தன்மை இல்லைன்னா வாழ்க்கையில ஞானத்துக்கு எப்படி உங்களால போக முடியும்? போக முடியுமா? கேட்கும் செவிகளுக்கு மட்டுமே ஞானத்தின் உதடுகள் திறக்கும்ன்றாங்க. கேட்கறதுக்கு நீங்க தயார் நிலையிலேயே இல்லை, ஓப்பன் இயர்ஸ் இல்ல, எதை பத்தின சிந்தனையும் இல்லை, எப்படி ஞானம் விளங்கும்? ஞானம்னா என்ன? ஒவ்வொரு துகளிலும் இருக்கக்கூடிய இறை சக்தியை பார்க்கறது உணர்றதுக்கு பேரு தான் ஞானம். அப்படின்னா என்ன? You should value every திங்ன்றான். இங்க எல்லாத்துக்குமே ஒரு தொடர்பு இருக்கு, எல்லாத்துக்குமே ஒரு கனெக்ட் இருக்குன்றான். நீங்க நான் இதை விட்டுறேன் அதை விட்டுறேன் அதை மட்டும் பாத்துக்கிறேன்னா எப்படி உங்களால பார்க்க முடியும்? இதை உணர்த்துவதற்கு மெடிடேஷன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். கருணையில வள்ளலார் வந்து எழுதுறார். என்ன எழுதுறாருன்னா, ஏறாத நிலைமிசை என்னை ஏற்றி விட்டது யாதெனில் தயவுங்கிறார். அப்படின்னா என்ன? நான் ஏறவே முடியாத ஒரு மாபெரும் உயரத்தை இந்த தயவு என்பது எனக்கு ஏற்றி விட்டதுங்கிறார். கரெக்ட் தான், ஏத்துக்கிறேன். நமக்கு அவ்வளவு தயவு இருக்கா? அதனாலதான் மெடிடேஷனையும் சேர்த்து பண்ணணும்ன்றது. எதுலையுமே மிஸ் ஆயிடக்கூடாதுன்றதாலதான் மெடிடேஷன் அண்டு தான தர்மம் ரெண்டும் ஈக்குவலா பண்ணணும். தானமும் தவமும் யார் செய்வாராயின் வானவர் நாடது வழி திறக்குமே. அப்படின்னா என்ன? அறம் சார்ந்த செயல்கள், தர்ம செயல்களும் அதனுடன் சேர்ந்து நீ செய்யக்கூடிய தவமும் இரண்டும் சேர்த்து உனக்கு மேலுலக வாழ்க்கைக்கு உண்டான வாசற்கதவை திறக்கும் என்று கூறுகிறார்கள் சித்தர்கள் சொல்றாங்க. அப்ப ரெண்டையும் சேர்த்து பண்றது அவசியம் தானே? அதனாலதான் பண்ண சொல்றேன். மெடிடேஷன் ஒரு கையில புடிச்சுக்கணும், ஒரு கையில கருணையை புடிச்சுக்கணும். ஈக்குவலா டிராவல் பண்ணுங்க. நீங்கள் நடக்கக்கூடிய பாதையெல்லாம் பூப்பாதையாக மாறும். நீங்கள் தொடக்கூடியதெல்லாம் விளங்கும், நீங்கள் தொடக்கூடியதெல்லாம் துலங்கும். ட்ரஸ்ட் மீ, நீங்கள் இறைவனாக மாறிவிடுவீர்கள். உங்களுக்கு வேற வழியே இல்லை. ஈஸியான வழி உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இதுக்கு மேல வேற ஏதாவது புதுசா ஒரு வழி இருக்குன்னா கூட லேட் ஆகும். கருணையையும் தவத்தையும் இன்று கலந்து சொல்லி கொடுப்பதற்கு சன்மார்க்கத்தை விட்டா வேற எந்த ஒரு அமைப்பும் உலகத்திலேயே கிடையாது. கருணையில அப்பேற்பட்ட விஷயம் இருக்கு. கருணையை கற்றுக்கொள்ளுங்கள். நினைத்து பார்க்க முடியாத மிராக்கள்லாம் உங்க லைஃப்ல நடக்குங்க. பாருங்க நீங்க அதுக்கப்புறம் நீங்க எதெல்லாம் உங்க உங்க லைஃப்ல ரொம்ப கஷ்டம், இது நடக்குமா, இதெல்லாம் என் லைஃப்ல நடக்குமா, இப்படிலாம் ஆகுமா அப்படின்னு நீங்க எத்தனை விஷயத்த பார்த்து நீங்க ஏங்கி இருப்பீங்க. மிராக்கலா நடக்கும். எல்லாமே கண்ணிமைக்கும் நேரத்தில் நடக்கும்.
கொஞ்சம் முயற்சி பண்ணணும், கொஞ்சம் முயற்சி பண்ணணும். நீங்க உங்களுக்கு இப்ப என்ன ஒரு நினப்பு வந்துருச்சுன்னா, எனக்கு வயசாயிருச்சு, என் பிள்ளைங்க தான் படிக்கணும்னா படிக்க தேவையில்லை அப்படின்ற மனநிலைக்கு வரீங்க. சாகிற வரைக்கும் உங்களுக்கு படிப்பனை இருக்கும். எப்ப நீங்க லேர்னிங்கை ஸ்டாப் பண்ணிட்டீங்களோ, லேர்னிங்னா என்ன? இந்த இந்த பிரபஞ்சம் சொல்லி கொடுக்கக்கூடியது, இந்த சுச்சுவேஷன் சொல்லி கொடுக்கக்கூடியது, இந்த சுற்றமும் சூலமும் நமக்கு சொல்லி தரக்கூடிய இந்த கல்வி, இந்த அனுபவ கல்வி எப்ப நீங்க கத்துக்க நிறுத்திட்டீங்களோ முடிஞ்சு, பிரச்சனை வந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னும் நீங்க எதுவுமே கத்துக்கல, இப்பதான் உங்களுக்கு ஸ்டார்ட்டே ஆகுது. இப்பயாவது வயசு இருக்கு, உடம்பு இருக்குன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு இப்பயாவது தொடங்க ஆரம்பிக்கணும். இப்ப நீங்க தொடங்க ஆரம்பிச்சீங்கன்னாவே இது பல ப்ராசஸ்க்குள்ள கொண்டு போகும். உடம்பு டயர்ட் ஆகும், காய்ச்சல் அடிக்கும், வாமிட் வரும், சுத்தமா எந்திரிக்க முடியாது, நடக்க முடியாது, ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்குள்ள கொண்டு போய் உங்களை கிளென்ஸ் பண்ணும். உங்க பாடியை ஃபுல்லா கிளென்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் உங்களோட ஆன்மாவை கிளென்ஸ் பண்ணி உங்களுக்கு முக்திக்கு கொண்டு போகும். விளையாட்டு காரியம் அது? சொல்லுங்க பாப்போம், விளையாட்டா? அதனாலதான் சொல்றேன், ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப கவனமா செயல்படுங்க, ரொம்ப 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 அவேரா இருங்க, ரொம்ப கான்சியஸா இருங்கன்னு சொல்லி இத்தனை தூரம் சொல்வதற்கு உண்டான காரணமே அதுதான். ஒரே காரணம் என்ன அப்படின்னா, காலம் ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு. போக போக இன்னும் வந்து நமக்கு யாரும் இந்த உண்மையை இவ்வளவு டீப்பா சொல்லி தரதுக்கு ஆட்கள் வருவாங்க. ஆனா பல வருட காலமாகும். நமக்கு டைம் கிடைக்கும் போதே மாறிக்கணும். புரிஞ்சுதா? அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய ஞானிகள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, வேலையே செய்யாமல் சும்மா இருக்கக்கூடிய சோம்பேறிகளாக இருக்கக்கூடாது. எல்லா வேலையும் செய்யணும், ஆனா எதுவும் தனக்காக செய்யாத வேலையா செய்யணும். இப்படிப்பட்ட பொது நலவாதியாக இருக்க வேண்டும். இந்த தன்மையில் இருக்கும்போது கர்ம வினைகளும் அழியும், பேரு புகழும் அதிகமாகும், தெய்வத்துக்கிட்டையும் போயிருவீங்க, இறைவனாவே மாறிடுவீங்க. பண்ணிடலாமா? கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிஸ் பண்ணணும். உங்க குழந்தைங்களுக்கு நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய, சொல்லிக் கொடுக்கக்கூடிய உண்மையான சொத்து தான். உங்க குழந்தைங்களுக்கு முதலில் மற்றும் கடைசியாக நீங்கள் இதைத்தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். சத்தியம் பண்ணுங்க, சொல்லிக் கொடுப்பேன்னு. மெய்ஞானம் தான் முக்கியம்னு சொல்லுவீங்களா? வாழ்க்கையில எல்லாமே ஒண்ணு விட்டு போயிருந்தா உங்களுடைய அன்பு கருணை மட்டும்தான் கூட நிக்கும்னு சொல்லி கொடுப்பீங்களா? என்ன ஆனாலும் உன் உயிரே போனாலும் சரி, இன்னொரு உயிருக்கு ஒரு கஷ்டம்னா முன்னாடி நில்லுன்னு சொல்லி கொடுப்பீங்களா? அதுக்கு முதல்ல உங்களுக்கு தைரியம் வேணும். ஏன் உயிர் போய் எதுக்கு இன்னொருத்த உயிர் நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்க கூடாது. உங்க புள்ள இன்னொரு உயிருக்காக உயிரை கொடுக்க துணிஞ்சிட்டானே நினைச்சிட்டா உங்களுடைய பிறப்பு கூட அர்த்தம் இல்லாமல் போய்விடும். அவனது பிறப்பு அர்த்தம் பெற்றுவிடும். எப்படி வசதி? உங்க பிள்ளைங்க எப்படி கடைசி வரைக்கும் நீங்களே வச்சு கொழுக்கு முழுக்கு அழகு பார்த்துக்கிட்டே இருக்கணுமா? கடைசி வரைக்கும் வீட்டுக்கு கரெக்டா டைமுக்கு வரானா, டைமுக்கு போறானா, வெளியே போறானா, வெளியே வரானா, இன்னைக்கு வாடானா வருவான், ஈர்றானா இருப்பான், ஏன் ஒரு பிரச்சனை இல்லாத பையங்க, படுறானா படுப்பான், நாளைக்கு அந்த அந்த தெருவுக்கு குண்டு வைடானா வச்சிருவான், போய் படான்னு வச்சிருவான், வப்பானா மாட்டானா, இருறானா இருப்பானா, போனா போவானா, வாடானா வருவானா, படுறானா படுப்பான். அப்ப குண்டு வைனா வைக்கத்தான் செய்வான். இதுக்கு பேர் புள்ளையாது, அதுக்கு பேர் ரோபோட். அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன? உங்களுக்கு ரோபோட் வேணுமா புள்ள வேணுமா? புள்ள வேணும்னா எல்லா சேட்டையும் பண்ணி தான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் கத்துப்பான். வெயிட் பண்ணுங்க, டைம் கொடுங்க. உங்களை அதுக்காக கைட் பண்ண வேணான்னு சொல்ல, அவன் பண்ணக்கூடிய சேட்டைகள்ல நீங்களும் சேர்ந்து எஃப்ஐஆர்ல உள்ள போகணும்னா பிரச்சனை பண்ணி தடுத்து நிறுத்திடலாம். அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை, அனுபவப்பட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறான்னா அனுபவப்பட விட்டுருங்கன்ற. அனுபவத்தை விட இந்த உலகத்தில் மிக சிறந்த ஆசான் யாராவது இருக்காங்களா? நீங்க சொல்லுங்க, இருக்காங்களா? அனுபவம் திருத்துவதை விட ஒருவனை வேறு ஏதாவது திருத்துமா? டெய்லியும் பைக்கில் வேகமா போவான், போக வராம நீங்க கேட்கவே மாட்டான். ஒரு நாள் உளுந்து வாரி கட்டி சில்லற காசெல்லாம் பொறுக்கிட்டு எல்லா சைடும் காயமா வருவான். இப்போ சொல்லி பாருங்க பொறுமையா போடான்னு. இப்ப என்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? மறுபடியும் அதே வேகம் வரும்ன்றீங்களா? எப்படி வரும்? முன்னாடி எது இருந்தது, இப்ப எது இல்ல? Very good. முன்னாடி அந்த அனுபவம் இல்ல, இப்ப அந்த அனுபவம் வந்துருச்சு. இப்ப ஏன் அந்த அனுபவம் வருது? கையை தூக்கும் போது வெட்டுவாங்களே, ஐயோ வலிக்குமேன்ற பயம் வரும். வருமா வராதா? ஒவ்வொரு டைம் சாப்பிடும் போது கையை தூக்க முடியலையேன்றப்பெல்லாம் அந்த சம்பவம் நினைவுக்கு வருமா வராதா? வருமா வராதா? மறுபடியும் வேகமா ஓட்டும் போது லெஃப்ட் போகும்போது ரைட்டு போகும்போது கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா எங்கேயாவது போய் உயிரே போயிருமேன்ற பயம் வருமா வராதா? இப்ப சொல்லுங்க, அனுபவம் நல்லவனா கெட்டவனா? ஏன் பயந்து ஓடுறீங்க? எல்லாம் சரிதான், ரொம்ப வலிக்குது, வலிக்கத்தான் செய்யும். நீங்க செய்த பாவங்களுக்கு தகுந்தாறு போல உங்களுக்கு வலி இருக்கும். ஒரு சில பேர் இடி இடிச்சு மின்னல் வெட்டினாலும் எந்திரிச்சு வந்துருவான். பாத்திருக்கீங்களா அந்த வீடியோ எல்லாம்? நடு மண்டையில இடி இடிக்கும். நடு மண்டையில இடி இடிச்சா நீங்க என்ன ஆவீங்க சொல்லுங்க? ஏதாவது சொல்ல முடியுமா? நடு மண்டையில இடி இடிச்சதுன்னா என்ன ஆகும்? ஒரு குட்டி பையன் தலையில இடி இடிக்குது, கீழே விழுந்துடுறான், மறுபடியும் எந்திரிச்சு போறான் அவன் பாட்டுக்கு. என்னடா இது? அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? அருள் சக்தி துணையாக இருந்தால் யமனே நினைத்தாலும் பக்கத்துல வர முடியாது. அருள் சக்தி துணையா நிக்கல அப்படின்னா புல்லு தடிக்கிட்டு கூட கீழே விழுந்து செத்து போயிருவீங்க. இப்ப புத்திசாலி என்ன பண்ணுவான்னா அருள் டெபாசிட்டை அதிகப்படுத்திடுவான். ஏன்? அதான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உங்களுக்கு சேஃப்டி ஃபீல்டு. ஷீல்டாவும் அதான் இருக்கும், ஃபீல்டாவும் அதான் இருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த சேஃப்டி ஃபீல்டு ஷீல்டு வேணுமா வேணாமா? வேணும்னா அருள் சேர்க்கணும். அருள் எப்படி சேர்க்கறது? பிற உயிர் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைத்து சேர்க்கக்கூடிய எல்லாமே அருள் தான். கிளியர்?